ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. வாழ்க்கையை உயர்த்த விரும்பினால் சிந்தனையை உயர்த்து எதையும் சாதிக்க முடியும் என்று நம்பு. நீ ஓடிக்கொண்டே இருப்பதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்து அடையாது. எதற்காக ஓடுகிறோம் என்கிற தெளிவோடு ஓடுவதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்தடையும் என் செல்லமே. வெல்ல வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது, வென்றே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் ஓடு. ஓடினால் உயரத்தில் இருக்கலாம், ஓய்வெடுத்தால் ஓரத்தில் தள்ளப்படலாம் என்பதை உனது ஓட்டமே உனக்கு உனக்குள் உணர்த்தும் என் செல்லமே. வாழ்க்கையில் போராடும் குணத்தை மட்டும் என்றும் விட்டுவிடாதே. போராட்டம் வாழ் போராட்டமே வாழ்க்கை. நீ உயரப்போகிறாய், அதனால்தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கின்றாய். ஒரு நாள் வாழ்ந்தாலும் நல்ல மனத்துடன் வாழ்ந்து பார், சுமை கூட உன்னை விட்டு விலகிவிடும். ஏன் இப்படி கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? கவலைப்படாமல் மன நிம்மதியோடு இரு என் செல்லமே. கவலைப்பட்டால் மன நிம்மதி கிடைக்காது. நான் உன்னுடன் தானே இருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். அது ஏன் உனக்கு தெரிய மாட்டேங்கிறது? உன்னை யார் ஒதுக்கினாலும் கவலைப்படாதே, உன் அனைத்தும் கனவுகளும் நிஜமாகும். ஏனென்றால் என்னுடைய கணிப்பு உனக்கானது. உனக்கான பாரத்தை எல்லாம் என் மீது இறக்கி வை, என் பாதத்தில் வைத்து விடு. சந்தோஷமாக இரு. கஷ்டகாலம் முடிவுக்கு வந்து நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இதோ நீ தேடிய நல்லதொரு வாழ்க்கை உன் நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய முழு அன்பு இனி உனக்கு மட்டும்தான். முருகா முருகா என்று என்னை அழைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசையால் நீ எப்போதும் சந்தோஷமாக வாழ்வாய். இந்த முருகப்பெருமான் உன் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று போராடுவார். என்னுடைய இந்த வாக்கு என்றுமே பொய்யாகாது. கஷ்டத்தின் முடிவில் சந்தோஷமே ஆரம்பமாக இருக்கும். உன் வீட்டில் இன்று நீ ஏற்றும் விளக்கில் இந்த முருகப்பெருமான் ஒளியாக இருப்பேன். ஆம் செல்லமே, நீ இப்பொழுதெல்லாம் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நினைக்கிறாய். தனியாக இருக்கிறேன் என்றுதான் உன் மனதில் பயந்து கொண்டே இருக்கிறாய். ஏன்? உன் மனதில் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் மனதில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் இந்த முருகப்பெருமான் தெரிந்துதான் வைத்திருக்கின்றேன். உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு விஷயத்துக்காக போராடுகிறாய். முடிந்தவரை உன்னால் முடியும் என்று நினைத்து போராடு. ஆனால் அதற்கான காரணம் தெரியாமலேயே அந்த விஷயத்தில் நீ சோர்வை சந்தித்து கொண்டிருக்கிறாய்.
இதுதானே உன் மனதில் உள்ள கவலை. புலம்புவதால் ஒன்றும் எதுவும் மாறப்போவதில்லை. புலம்பாதே. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை கொடுக்க முடியும் என்று யோசி. ஆம் செல்லமே, நீ தனியாக நிற்பது போல் எண்ணி புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒன்று உன் உழைப்பை உயரவிடாமல் தடுக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்றும் உனக்காக. உன் சுமைகளை நான் சுமக்கப் போகிறேன். மனதை பூ போன்று மென்மையாக வைத்துக்கொள். எதுவுமே பாதிக்காத அளவிற்கு மனதை திடகாத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மாறுதல்களுக்கான நடைமுறைகள் எல்லாம் தொடங்கிவிட்டது. இதோ நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்வில் என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நிறைய கிடைக்க உள்ளது. எனவே நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது. உன் முயற்சி நிச்சயமாக அதில் வெற்றி கனியுடன் உனக்கு சுவைக்க நான் தருவேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே இந்த முருகப்பெருமான் நீ எப்படி என அறிந்து விடுவேன். இப்பொழுது இருக்கும் உன் கஷ்ட நிலை மாறும். கடந்து போவதுதானே வாழ்க்கை. இந்த காலகட்டத்தில் எத்தனையோ நல்லவர்களை சந்தித்திருப்பாய். நல்லவர்கள் மாதிரி நடித்த மனிதர்களையும் சந்தித்திருப்பாய். இதையெல்லாம் நாம் பார்த்து பாதிக்கிறதுனால மன அழுத்தத்தினால் வந்து மாட்டிக்கொள்கிறாய். ஆகவே மனம் உருகி பிரார்த்தனை செய். மனதில் நிறைய ஆசையை வைத்துக்கொண்டு உன் பாரத்தை என்மேல் வைத்துவிடு. என் மீது உன் பார்வையை திருப்பு. முருகா முருகா என்று என்னையே தியானி. நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் தருவேன் இந்த முருகப்பெருமான். யார் என்னை மனதார நினைத்த நினை மனதார நினைக்கிறார்களோ அவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. அவர்களை நிச்சயமாக தாங்கி பிடிப்பேன், துணையாக இருப்பேன், தூணாக இருப்பேன். யார் என்னை அன்புடன் முருகா முருகா என்று என்னை அழைக்கிறார்களோ அவர்களிடம் தாமதமின்றி சென்று விடுவேன். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. நீ இழந்ததையே நினைத்து வருந்தினால் உள்ளதையும் இழந்து விடுவாய். என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்க முடியாது. நீ இருப்பதை மட்டும் வைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் பெற்று விடுவாய். ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. எவருக்கெல்லாம் இவை இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அந்த இடத்திலெல்லாம் அவர்கள் மனதிலெல்லாம் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். வாழ்க்கையில் போராடும் குணத்தை என்றும் விட்டு விடாதே. போராட்டம்தான் வாழ்க்கை. நீ உயரப்போகிறாய். ஆம் செல்லமே, நேரத்தில் நான் உன்னிடத்தில் பலமுறை இதை சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூன்று பேரை மட்டும் மறக்கவே கூடாது.
அது யார் தெரியுமா? கஷ்டத்தில் உதவி செய்பவன், கஷ்டத்தில் உதவி செய்பவன், கஷ்டத்தை உணராதவன், கஷ்டத்தை உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே நல்லது. யாரிடமும் வலிய போகாதே. அழ வேண்டுமா? தனியாகவே உட்கார்ந்து அழுதுவிடு. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம்தான் இது. உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். அதே நேரத்தில் தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். புரிகிறதா என் செல்லமே? ஆகையால் இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? யாரிடமும் நெருங்கிய அதீத அன்பை வைத்து அவர்களிடம் இருந்து நீ விலகியே இரு. அதிகமாக அன்பை வைக்க வேண்டாம். உன்னை தாங்க இந்த முருகப்பெருமான் நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று மட்டும் கவலைப்படாதே. இதோ உன்னை பக்கத்தில் வைத்து பக்கத்திலிருந்து நான் பார்த்து கொள்வேன். ஏனென்றால் என்னுடைய அன்பு பாரபட்சம் இல்லாதது. எல்லோருக்கும் சமமாகத்தான் செய்வேன். இந்த முருகப்பெருமான் அருளால் வேண்டுதல் நிறைவேறி நிச்சயமாக உன் உயர்வாக உயர்வான வாழ்வுதான் கிடைக்கும். நீ வேண்ட துவங்கும் போதே உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிவ நிறைவேற்ற துவங்கி விட்டேன் அல்லவா? ஒருபோதும் மறவாதே. கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவு. கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து கொடுத்து உதவு. அது உனக்கு ஆயிரம் மடங்காக பெருகி உன்னிடமே வந்து சேரும். முருகா முருகா என்று யார் என்னை நினைக்கின்றார்களோ அவர்களை இந்த முருகப்பெருமான் நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன். ஆகவே நான் சொல்வதை கேட்டு நிராகரிக்காமல் நான் சொல்வதை கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் உன்னிடம் உண்மையை சொல்லிவிட்டேன். கலங்காதே. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.